Hi friends, வணக்கம். பிக் பாஸ்னுடைய மூணாவது ப்ரமோ. 2-3 நாளாக சாண்ட்ரா தான் ப்ரமோவில் வராங்க. Bigg Boss என்ன பிளான் பண்ணுறீங்க? எதனா விஷயம் இருக்கா? எதனா உள்குத்து இருக்கா? சொல்லிடுங்க, நாங்கள் மனதளவில் திடமாயிடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கனிக்கும் சாண்ட்ராக்கும் சண்டை வந்துட்டு ஒரு வழியா ரெண்டு பேருக்குள்ள பின்னாடி பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க. இவங்க அப்படி, அவங்க இப்படி, அவங்க இப்படி, இவங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா புலம்பி தள்ளிட்டு இருந்தாங்க கனியை. கனியும் சில நேரங்கள்ல புலம்பிட்டு இருந்தாங்க, சாண்ட்ரா அப்படி இப்படி அப்படின்ட்டு. சாண்ட்ரா எப்போ பேசினாலும் கனி வந்துருவாங்க. கனி சில நேரத்துல சாண்ட்ரா இழுப்பாங்க. கனி சில நேரம், சாண்ட்ரா பல நேரம் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி போயிட்டு இருந்த விஷயம் கடைசியில நேருக்கு நேராக சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. சாண்ட்ரா வந்து டைரக்டா ஃபேஸ் பண்ணுவாங்களா கனியை நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஏன் கனி கிட்ட வந்து டைரக்டா பேச மாட்டேன்றாங்க சாண்ட்ரா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். ஒருவேளை இந்த குரூப்புக்கே எட்டு கனி தான், அவங்கள கடைசியா வச்சுக்கலாம், சில்ட்ரங்களெல்லாம் நம்ம வெளியே அமுச்சிட்டு கடைசியா கனிக்கிட்ட நம்ம சண்டை போட்டுக்கலாம்னு நினைச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு இப்போ வந்துட்டு இருக்காங்க சாண்ட்ரா. நம்ம ஜியோ ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ போட்டாங்க. அந்த ப்ரொமோல அடிச்சுக்கிறாங்க இல்லையா, விக்கல் விக்ரம் டீமும் கனி டீமும் சேர்ந்து இவங்க வினோத் டீமை வந்து அந்த சாண்ட்ரா டீமை வந்து அந்த யோசனை பண்ண முடியாம பாட்டெல்லாம் பாடுறாங்க இல்லையா, டிஸ்டர்ப் பண்றாங்க இல்லையா, அதுக்கோசம் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருதுன்னு நான் நினைக்கிறேன். அம்மா சாண்ட்ரா என்னம்மா சொல்ற, எமோஷனல் வச்சு ப்ளே பண்ணலையா? நீ வந்ததுலேருந்தே அதை தானமா பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாவது யோசனை பண்ணி பேசுமா. புருஷனை வச்சு விளையாடிட்டு இருந்த, இப்போ குழந்தைங்களை வச்சு விளையாடிட்டு இருக்க, இப்போ மக்களை வச்சு விளையாடிட்டு இருக்க, மக்கள்கிட்டயே நீ விளையாடுறனா நீ இப்போ எவ்வளவு பெரிய ஆளுமா சாண்ட்ரா. ஸோ உங்ககிட்ட வந்து ஜாக்கிரதையா தான் இருக்கணும். கனி வந்து ஏன் தேவையில்லாம பசங்க மேலெல்லாம் சத்தியம் வைக்கிறாங்க? அதுவும் இந்த சாண்ட்ராக்காக இவ்வளவு பெரிய சத்தியம்லாம் வைக்கணுமா? அது ஒரு விஷம். அந்த விஷத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம பசங்களெல்லாம் சத்தியம் வைக்கலாமா? ஏங்க கனி, நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க கனி. அது ஒரு விஷம் கனி. அது எவ்வளவு திமிரா உட்காந்து பேசிட்டு இருக்குது பாத்தீங்களா? எந்த விதமான ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம அந்த வில்லத்தனத்தோட சைலண்டா உக்காந்துங்கன்னு எவ்வளவு கேம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வாரமா அந்த Bigg Boss டோராண்டே உக்காந்துங்கன்னு எவ்வளோ எவ்வளோ பிளே பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த டோராண்டா உக்காந்துந்தாங்க, எல்லாரும் அவங்கள பத்தியே பேச ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதுதான் அவங்களுடைய டேலண்ட்டு, அதுதான் அவங்களுடைய விஷத்தன்மம். ஸோ அந்த விஷத்துக்கிட்ட போயிட்டு நீங்க போயிட்டு உங்க பசங்க மேலெல்லாம் சத்தியம் பண்றது தேவையில்லை கனி. சாண்ட்ரா வெளியே வந்து நீங்க கேட்டு பாருங்க, கனியை போய் என்னத்த கேட்க சொல்றீங்க? நீங்க வந்து வெளியே கேட்டு பாருங்க. கனி வந்து சரியா விளையாடலன்றதுதான் கெட்ட பேரு. ஆனா உன்ன மாதிரி வந்து கேவலமா விளையாடின விஷத்தன்மத்தோட விளையாடுன்றது கெட்ட பேர் கிடையாது கனிக்கு. உன்னை விட 1000 டைம்ஸ் பெட்டர் கனி அப்படிதான் நான் சொல்லுவேன். சாண்ட்ரா வந்து என்ன பழிய போட்டாங்க, யார் மேல பழிய போட்டாங்க, ஒருவேளை கனி மேல எதனா தப்பா சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல, அதுக்குதான் இவ்வளவு கோவப்படுறாங்க. ஆனா இந்த புகைச்சல் ரொம்ப நாளா இருந்தது, ரெண்டு பேருக்குமே ரொம்ப நாளா இந்த புகைச்சல் இருந்துட்டே இருக்கு. இப்போ இந்த சாண்ட்ரா மூஞ்ச பார்த்தாலே ஒரு இரிட்டேட் ஆகுது நம்மளுக்குள்ள, ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு கனமா வந்து உக்காந்துருதுங்க. மனசுக்குள்ளே ஒரு ரணமா ஆயிடுது, என்னடா அது அப்படின்னு ஒரு மனசே வந்து சோகமாயிடுது. இப்படி பேசுறதுக்கு மட்டும் அவங்களுக்கு எங்கிருந்து தான் வந்து தெம்பு வருதுன்னு தெரியல, எங்க அழுவுறதுக்கு எங்கிருந்து தான் தெம்பு வருதுன்னு தெரியல, மற்றவங்க மேல பழி போடுறதுக்கு எங்கிருந்து தான் தெம்பு வருதுன்னு தெரியல.
மற்ற விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க, போய் மூலையில் வந்து உட்காந்துக்குவாங்க. கூட ஜிங்கு அடிக்கிறதுக்கு நம்ம அமித் போய் உட்காந்துருவாப்புல. ஐயா அமித் சார் எங்கடா ஆளே காணோம், எங்க தேடினாலும் இந்த சீன்ல கிடைக்கவே இல்லை, எங்க போயிட்டாரு அமித் சார்? ஆளே காணோம். அந்த சார் எங்க போயிட்டாரு? அமித் சார், அமித் சார் வாங்க சார், வாங்க சார். சாண்ட்ரா கண்ட்ரோல் இல்லாமல் போறாங்க பாருங்க, வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, கொஞ்சம் கன்சோல் பண்ணுங்க. வாங்க அமித் சார், எங்க சார் போனீங்க? வாங்க சார் வாங்க, கொஞ்சம் கன்சோல் பண்ணுங்க சார். பாவம் சாண்ட்ரா கடைசியில சீப் போ நீ இவ்வளோதான் அப்படின்ட்டு கனி போயிடுறாங்க. சாண்ட்ரா என்ன நினச்சுன்னுக்குறாங்க, நம்மலாம் வெளியே கெத்து அப்படின்னு நினச்சுன்னுக்குறாங்க. நீ வாமா வந்து பாருமா, நீ வந்து பாருமா. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.